ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கே போயிட்டுருக்கோம் விட எங்கே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூரில் மிகப்பெரிய ஒரு சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கம்பெனிகள் இருக்குது. அந்த கம்பெனிகளை நான் பார்க்காத நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த கம்பெனி ஓரம் சரி, அந்த ரோடுகளும் சரி, அப்படி செம்மையாக இருந்தது. அந்த மரங்கள்லாம் அந்த ட்ரீகள்லாம் அழகாக வளர்த்துட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், இது ஒரு கம்பெனி நினைக்கிறேன். எக்கச்சக்கமான கம்பெனிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த லைனில் மட்டும் கிட்டத்தட்ட 20 கம்பெனிக்கு மேலே இருக்குது. நம்ம அதில் முக்கியமான ஒரு 4-5 கம்பெனி மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணிருங்க. ஏன்னா அப்படி போகிற நான் வீடியோ அப்போ தான் ஒன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து தரும். பாருங்க, அவங்க லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நடந்து போயிட்டு இருக்காங்க. சாரி, ரைட் சைடில் வந்து அவங்க கம்பெனி ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கோயம்புத்தூர் இந்த சாரி பெங்களூர் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கம்பெனிலேருந்து பார்த்தாங்க டோட்டலாக, அதாவது மிஷினும் சரி, நிறையா ஸ்பேர் பார்ட்ஸும் சரி. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கம்பெனி பாருங்கள், இது மிகப்பெரிய ஒரு கம்பெனி. என்னதான் சனாசாரா அப்படின்ட்டு ஒரு கம்பெனி நினைக்கிறது. ஆனால் பட் என்ன அங்கே தயாரிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் பட் உள்ளே விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை உள்ளலாம் விட மாட்டாங்க. ஆனால் நிறைய வண்டி பாருங்க, எக்கச்சக்கமான வண்டிகள் பார்க்கிங் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து போஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா, இதை சொல்ல தான் முதலே நான் வந்தேன். அது மட்டும் அந்த கம்பெனி வந்ததுனால அப்படியே கொஞ்சம் விட்டுட்டேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மிஷின். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது ஃப்ளிப்கார்ட்ல சரி, நிறையா வந்து அமேசான் அந்த மாதிரிலாம் நிறையா பொருள்கள் வந்து நம்ம ஆர்டர் பண்ணும்போதும் சரி, நிறையா மிஷின்களை வந்து நம்ம கம்பெனி அதாவது என்ன பிராண்டுன்னு பார்க்குவோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா போஸ் கம்பெனி வந்து நிறையா ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் தெரியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விலையும் கூட கொஞ்சம் சேர்த்தையும் தெரியும். ஆனால் அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா தரமான பொருள் பார்த்தீங்கன்னா அந்த போஸ் கம்பெனி அந்த மாதிரி தாங்க. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கராவுக்கு மேலே நினைக்கிறேன். 20 ஏக்கராவுக்கு மேலே சொல்கிறத விட எனக்கு தெரிஞ்ச ஒரு குத்து மதிப்பா சொல்கிறேன், ஒரு 100 ஏக்கராவுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் சுற்றி வளைச்சு போட்டு சரியான பார்க்கறதுக்கு வேற வந்து அல்டிமேட்டாக இருந்தது. அப்படி ஒரு கம்பெனிங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா ஷாரா அந்த ஷான் சாரா அப்படின்ற ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டுங்க, அதாவது கேட்டு வந்து கிட்டத்தட்ட 3 4-5 கேட்டு இருக்கு நினைக்கிறேன். இது வந்து கேட்டு 3 நினைக்கிறேங்க. பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த முன்னாடி இங்கே இதில் போட்டிருப்பாங்க, அந்த சைடில் பாருங்க போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கம்பெனி. அது மாதிரி லூமேக்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பெனிங்க. அதாவது இது என்ன அங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. கண்டிப்பாக அதை உள்ள விட மாட்டாங்க, ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஆனால் இருந்தாலையும் சரி, நம்ம அப்படியே ரோட்லேயே சொல்கிறது, நம்ம ட்ராவல் பண்ணிட்டு நம்மளை உள்ளதை மட்டும் அப்படி ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கிளம்பியாச்சு. நம்ம வாங்க நிறைய விஷயத்துக்கு போகலாம். என்னன்னா வச்சுக்கோங்க, அந்த போஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடங்கள் செம்மையாக இருந்தது. பார்க்கும் போதும் வேற லெவலாக இருந்தது. அதே மாதிரி அந்த நாம் அது ஒரு சர்வசாதாரணமாக நம்ம ஊரில் இருந்து சொல்கிறது, நம்ம டிஸ்ட்ரிக்ட்லையும் சரி வெளியிலும் சரி, ஏதாவது கம்பெனினா அந்த மரங்கள்லாம் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு சைடும் சரி, இந்த கம்பெனி சைடு நிறையா மரங்கள், அதாவது எக்கச்சக்கமான மரம் பார்க்கும்போது பசுமையாகவும் இருந்தது, வேற லெவலாக இருந்தது. இங்கே பாருங்க, போஸ் கம்பெனியோட மெயின், அதாவது மெயின் கேட்டு தான். நான் ஃபஸ்ட்டு அங்கே பார்க்கும்போது எல்லாம் வந்து செக்யூரிட்டிலாம் நிறைய பேர் வந்து ஆள்கள் வேலைக்கு உள்ளே போகிறதெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் பட் நான் போய் அது பார்க்குற பொருள் அது டக்குன்னு எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எக்கச்சக்கம். ஆனால் இதில் என்னன்னா வண்டி ஓட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்குங்க. ஆனால் எக்கச்சக்கமான வண்டிகள் அதாவது ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதாவது அந்த கம்பெனி போகிறதுக்கு, அதாவது இந்த வேலைக்கு போகிறது, ஸ்டாப்புகள்லாம் கொண்டு போய் இறக்குறதுக்கும் சரி, நிறையா அந்த வண்டிகள், அதாவது அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பொருள்கள்லாம் ஏற்றுமதி, அதாவது இங்கேருந்து ஏற்றிட்டு போய் நிறையா மாவட்டம், நிறையா அங்கங்கே ஒரு அதாவது பிரான்ச் இருக்கும். அந்த பிரான்ச்சுக்கெல்லாம் அது டெலிவரி பண்ணுற, அதாவது இறக்குமதி செய்கிற அந்த வண்டிகள்லாம் வந்து நிறையா ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதனால கொஞ்சம் நான் அந்த ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் அப்படியே நம்ம மக்களுக்காக கொஞ்சம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன இருக்குது அப்படி கொஞ்சம் சொன்னால் கொஞ்சம் தெளிவாக அவங்களுக்கு புரியுங்கிறதுக்காக அப்படி கொஞ்சம் ட்ராவல் பண்ணோம். இந்த மாதிரி நிறையா வடக்கான்ஸுங்க பாருங்க, எக்கச்சக்கம் அப்படி பாருங்க, அதெல்லாம் ஒர்க்குக்கு போயிட்டு நிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பகல் ஷிஃப்ட்டும் சரி நைட் ஷிஃப்ட்டும் சரி போகிறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த நைட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜனம், அதாவது பகல் மாதிரியே நடந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, லெஃப்ட் சைடில் பாருங்க, எத்தா பெரிய பாருங்க. இருக்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நீங்கள் அந்த மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இங்கே பாருங்க, இதுவும் போஸ் கம்பெனி தான். ஆனால் இங்கே ஒரு பாருங்க, பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. பார்க்கும் போது அது வேற லெவலாக இருக்குது. கிட்டத்தட்ட உள்ளே போனால் வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கம்பெனிக்குள்ளே ஸ்டாப்லாம் ஏற்றி போகணும்னு நினைக்கிறேன் அந்த வண்டியெல்லாம். கம்பெனிக்குள்ளே நிறைய அந்த சோலார் பேனல் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. அதை சைடில் பாருங்க, அந்த பக்கம் ரைட் சைடில் வச்சிருந்தாங்க. அது சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இது இந்த கேஸ், அதாவது இந்த ஆட்டோகளாகட்டும், பெங்களூர் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோங்கெல்லாம் வந்து எரிபொருள் கிடையாது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேஸில் தான் ஆட்டோலாம் இயங்குது. சில வண்டிகள் அந்த மாதிரி ஈச்ச வண்டிகளும் அதாவது கேஸ் மூலியமாக தான் இயங்குது. அது மாதிரி வந்து சோலாருக்கெல்லாம் பார்க்கும்போது அந்த இதுன்னா நிறையா அப்சர்வ் பண்ணி, அதாவது லைட் சொல்கிறது கரண்ட்டை சில சம்டைம் வந்து பேட்டரியெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக அந்த சோலார் பேனல் நிறையா வச்சுருந்தாங்க. அது மூலிமா வந்து கொஞ்சம் கரண்ட்டோடைய செலவுகள் குறையிறதுக்காக அந்த போஸ் கம்பெனிகள்லாம் பார்க்கும்போது வேலை வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்க, அந்த கம்பெனி ஸ்டாஃப் சொல்கிறதா ஒர்க் முடிச்சுட்டு அந்த வடக்கான், அதாவது வட மாநில மக்கள், மக்கள் சொல்லி இளைஞரோட அதிகம் பட்டாளங்க இங்கே வந்து குமிஞ்சிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி நிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அப்படியே வரிசையாக நிச்சிட்டு இருக்கிறாங்க. சரியாக அவங்கள ஃபோக்கஸ் பண்ண முடியல. இவங்களாம் வேலையை கம்பெனி எப்படி சொல்கிறாங்க, வேலையை முடிச்சுட்டு வந்து வெளியே கிளம்புறதுக்காக, அதாவது வீட்டுக்கு, அதாவது அவங்களோட ரூமுக்கு கிளம்புறதுக்காக நிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே பார்த்தாலையும் நம்ம இது சொல்கிறது நம்ம டிஸ்ட்ரிக்ட் மக்கள், அதாவது இந்த கர்நாடகா மக்களும் சரி, வெளியே அதர் டிஸ்ட்ரிக்ட் மக்களும் சரி, இருக்கிறாங்களோட இல்லை இருக்கிறாங்களா இல்லையா தெரியாது. ஆனால் பட்டு வட மாநில மக்களும் சரி இளைஞர்களும் சரி இங்கே அந்த பெங்களூர்ல குவிந்து அப்படின்னு சொல்கிறேன்னா எங்கே பார்த்தாலையும் கண்ணுக்கு தென்படாத இருக்கவும் மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இதானா இது ஏன் எடுத்து சொல்லிட்டு இருக்கேன்னா, சில விஷயங்கள், அதாவது இந்த பெங்களூர்ல இவ்வளோ கம்பெனிகள் இருக்கு, எங்கெங்கெல்லாம் இப்படி இருக்கு, என்ன மக்கள்லாம் யூஸ் பண்ணி எங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக ஒரு அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெகட்டிவான நியூஸ்க்கு மட்டும்தான் நம்மளுடைய சேனலுக்கு வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. சில நண்பர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, என்னன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பாசிட்டிவான நியூஸ், அதாவது சொல்றது நல்ல விஷயத்தை எடுத்து போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல விஷயத்தை எடுத்து இடம் போட்டால் யாரும் இருக்காங்க பாருங்க, ஒரே ஸ்கூட்டியில் 3 பேர். ஆனால் பட்டு இது நல்லதா அப்படிங்கன்னா சேஃப்டியாக அங்கே எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக சேஃப்டி கிடையாது. ஏன்னா பெங்களூரை பொறுத்தவரைக்கும் வண்டி வந்து தாறுமாறாக ஓட்டிட்டு இருக்கிறாங்க. எந்த கேப்பில் எதுவும் பாருங்க, அந்த பக்கம் கார் பாருங்க, செம்மையாக இருந்ததுங்க, அல்டிமேட்டாக இருந்தது. அது பார்க்கும்போதே அது சரியாக நான் ஃபோக்கஸ் பண்ண முடியலைங்க, அந்த அளவுக்கு காருங்க. அதெல்லாம் வாழ்க்கையில் வாங்க முடியுமான்னு தெரியல. கொடுத்து வச்சவங்க.